ஒரு நாள் முழுவதும் கண்களை கட்டிக்கொண்டிருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? அது சும்மா இருளா? இல்ல, அது ஒரு புதிய உலகத்தை காட்டும் கதவு. கண்கள் வேலை செய்யாமல் போனவுடன் காது, மூக்கு, தோல் உணர்வு எல்லாம் கூர்மை அடையும். சிறிய சத்தமும் காற்றின் தொட்டும் ஒரு அதிசயம் போல உணரப்படும். வெளி உலகத்தின் சத்தம் குறைய உள்ள உலகம் பேசத் தொடங்கும். அந்த நேரத்தில் மனம் இயல்பாக அமைதியாகிவிடும். கண்கள் மூடப்பட்டால் மூளை தானாகவே படங்களை உருவாக்கும். அந்த கற்பனைகள்தான் நம்மை படைப்பாற்றல் மிக்கவர்களாக மாற்றும் ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. சில மணி நேரம் பார்வை குறைக்கப்பட்டால் மூளையின் மற்ற பகுதிகள் அதிக சுறுசுறுப்பாக ஆகிறது. சித்தர்களும் யோகிகளும் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். அது ஆன்மீக உலகுக்கான கதவாக மாறுகிறது. கண்களை கட்டிக்கொண்டிருந்தால் இருள்தான் தெரியும். ஆனால் அந்த இருள் மற்ற எல்லா உணர்வுகளையும் விழிப்பூட்டும் வெளிச்சமாக மாறுகிறது.
இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.